எப்படியேப்பட்ட வலினாலும் சரி, எத்தனை வருஷமாக நீங்கள் வலியால் கஷ்டப்பட்டு இருக்கீங்கனாலும் சரி, இதை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. அந்த வலி கால் மணி நேரத்தில் உங்களுக்கு பஞ்சாக பறந்து போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் வலி வலி வேதனை. கால் வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, புடகழுத்து வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, பின்பக்கம் வலிக்குது, முன்பக்கம் வலிக்குது, இது எங்கே பாரு வலி. நான் சொல்கிற இந்த இயற்கையான மருத்துவத்தை பயன்படுத்தினா அது பெயின் கில்லரே தேவையில்லைன்றேன். அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். நீங்கள் சாப்பிட்டு தான் பாருங்களேன். இப்போ ஒரு வலி இருக்குது, உடம்பு வலியாக இருக்குது, இல்லை கை கால் வலியாக இருக்குது, மூட்டு வலியாக இருக்குது, முதுகு வலியாக இருக்குது, இடுப்பு வலியாக இருக்குது, இல்லை தலை வலியாக இருக்குது. நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிச்சு பாருங்கள், ஒரு கால் மணி நேரத்துல அந்த வலி போயிடும். இந்த கொத்தவரங்கையை பச்சையாக கடிச்சு மீன் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிடவே சளியெல்லாம் கரைஞ்சிரும். சாப்பிட சாப்பிடவே நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். அதாவது அந்த ஆஸ்துமா சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது, ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். சரிங்களா? இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குடிச்சா. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வலி வலி வேதனை. கால் வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, புடகழுத்து வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, மின்பக்க பின்பக்கம் வலிக்குது, முன்பக்கம் வலிக்குது, சைடில் வலிக்குது, இடது புறம் வலிக்குது, வலது புறம் வலிக்குது, குதிங்கால வலிக்குது, எங்கே பாரு வலி. இந்த வலியால் எங்கேயும் போக முடியல, வர முடியல. எங்கன்னா வாமா ஃபங்க்ஷன் போகலாம் அப்படின்னாக்கா நான் வரல போடா, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, முட்டியெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் சொல்கிறாங்க. சரி, இப்போ எல்லா வகையான வலிக்கும் ஒரு அற்புதமான தீர்வு சொல்கிறேன், கேட்குறீங்களா? ஒரு வலி நிவாரணியா, ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ வலினா என்ன பண்ணுவோம், ஒரு பெயின் கில்லர் வாங்கி போடுவோம். ஆனால் நான் சொல்கிற இந்த இயற்கையான மருத்துவத்தை பயன்படுத்தினா அது பெயின் கில்லரே தேவையில்லைன்றேன். அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். நீங்கள் சாப்பிட்டு தான் பாருங்களேன். இப்போ ஒரு வலி இருக்குது, உடம்பு வலியாக இருக்குது, இல்லை கை கால் வலியாக இருக்குது, மூட்டு வலியாக இருக்குது, முதுகு வலியாக இருக்குது, இடுப்பு வலியாக இருக்குது, இல்லை தலை வலியாக இருக்குது. நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிச்சு பாருங்கள், ஒரு கால் மணி நேரத்துல அந்த வலி போயிடும். என்னன்னா அடிக்கடி பெயின் கில்லர் எடுக்காமல் இப்படிப்பட்ட இயற்கையான வைத்திய முறை கடைப்பிடிச்சிங்கன்னா எதுவுமே தேவையில்லையே, சைடு எஃபெக்ட் இல்லையே. வாங்க, அது என்னென்ன காய்கறி, அது எப்படி சாப்பிடணும், அது எப்படியெல்லாம் சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் சரியான்றதை வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேர்களே, கொத்தவரங்க வச்சிருக்கேன், லெமன் வச்சிருக்கேன். இதில் ஒரு பத்து கொத்தவரங்காய், ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கினா போதும், எல்லா வலியும் சரியாகுங்க. இது எப்படி ஜூஸ் பண்ணலான்னு காமிக்கிறேன். இப்படி அதனோட தோல் சதவீதையோட எதுவுமே நீக்காமல் கட் பண்ணிக்கணுங்க. கொத்தவரங்காயில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது மற்றும் பொட்டாசியம் இருக்குது. இது இதயத்திற்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க இதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொத்தவரங்காய் வந்து ஒரு பெயின் கில்லராக கண்டிப்பாக வேலை செய்யுங்க. உடலில் உள்ள நரம்புகளை வந்து வலிமையாக்கி நரம்பை இரும்பு போல ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய் வந்து இந்த கொத்தவரங்காய்.
இந்த கொத்தவரங்காய் நீங்கள் அடிக்கடி போது உங்களுக்கு ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வரவே வராதுங்க. இருதயத்தை நல்லா வலிமைப்படுத்தும். அதே மாதிரி வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உங்கள் உடலுக்கு தேவையான கால்சியம் நல்லா கிடைக்கும். உங்கள் உடல் பார்த்தீங்கன்னாக்கா எலும்புகள் வலிமை அடைஞ்சு உடல் வந்து இரும்பு மாதிரி ஆகும். ரொம்ப ரொம்ப பற்களுக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. ரத்த ரத்த சோகை இருக்குல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்க அடிக்கடி இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ரத்த சோகையை சரி பண்ணுற ரத்த சுரப்பி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ரத்த சோகை வராமல் பார்த்துக்குங்க. கொத்தவரங்காயை அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா முகப்பரு வராது, முகத்தில் வர கரு கரும்புள்ளி, அப்புறம் பருக்கள் இது மாதிரி வராது, சரும பிரச்சனைகள் வராது. சரிங்களா? இப்படி நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது தான் இந்த கொத்தவரங்காய்ங்க. பத்து கொத்தவரங்காய் நம்ம கட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். பத்து கொத்தவரங்காய் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன எலுமிச்சை பழம் இருந்தால், ரொம்ப சின்னசாக இருந்தால் ஒன்று, ரொம்ப பெருசாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி போதும். பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது, இதெல்லாம் பாதி போதும். இப்படி அறுத்துக்கிறோம். எப்படியாப்பட்ட வலினாலும் சரி, எத்தனை வருஷமாக நீங்கள் வலியால் கஷ்டப்பட்டு இருக்கீங்கனாலும் சரி, இதை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. அந்த வலி கால் மணி நேரத்தில் உங்களுக்கு பஞ்சாக பறந்து போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். பாருங்கள், இப்படி கட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஆனால் பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ஆகாது. அவங்க கொத்தவரங்காய் மட்டும் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிங்கனாவே வலி குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் லெமன் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா வயிற்றுல அல்சர் அதிகமாகிடும். அல்சர் அதிகமாக இருக்குது, வயிறு புண்ணாக இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அதோட தோல் சத விதை விதையோடு போடும்போது பார்த்தீங்கன்னா லெமனில் அதனோட தோல் சத விதையோடு போகும்போது அல்சர் வராது. ஒரு சிலர் சொல்கிறீங்க, ஐயா நூற்றில் ஒருத்தர் ஐயா கொஞ்சம் வலியெல்லாம் போயிடுச்சு, ஆனால் அல்சர் கம்ப்ளைண்ட் முன்னேறிச்சுங்க ஐயா, இது உள்ளே போனோடனே கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த விட்டமின் சி உள்ளே போகும்போது கொஞ்சம் அப்படி ஃபீல் இருக்கும், ஆனால் அதையும் சரியை பண்ணிவிடும். ஆனால் விட்டமின் சி உள்ளே போகும்போது கொஞ்சம் எரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப அற்புதமானது இந்த கொத்தவரங்காயை பச்சையாக கடிச்சு மீன் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிடவே சளியெல்லாம் கரைஞ்சிரும். சாப்பிட சாப்பிடவே நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், அதாவது அந்த ஆஸ்துமா சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது, ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். சரிங்களா? வலி இருக்கிறவங்க பத்து கொத்தவரங்காய் ஆஃப் லெமன் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை மட்டும் குடித்தா போதும். சரிங்களா? எவ்வளோ வருதோ அவ்வளோ குடித்தா போட்டும் போதும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை வலி வருதுன்னா குடிக்கலாம். ஒரு நாளைக்கு அப்புறமா வலியெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு நாள் ஒரு முறை, இல்லைனாக்கா ரெண்டு முறை, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு முறை, அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வலி குறைஞ்சிச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். இது நரம்புகளையும் எலும்புகளையும் வலிப்படுத்து வலிமைப்படுத்தும். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும்.
உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், சளி பிடிக்காமல் பார்த்துக்கும், ஆஸ்துமா பிடி ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த ஆஸ்துமா வராமல் பார்த்துக்கும், நுரையீரலை சுத்தப்படுத்தும், நல்ல உடலுக்கு வலிமையை சேர்க்கும், உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும், இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை உள்ளடக்கியது தான் இந்த கொத்தவரங்காய். இது பச்சையாக சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இது சாப்பிடும்போதே வாயெல்லாம் நொர, இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி ஜூஸ் போடலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன், மூட்டு வலி, முதுகு வலி, அங்கே வலி, இங்கே வலி, எல் ஃபோர் பிரச்சனை, எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, புடக்காலத்தெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் குஞ்சுது, கை காலெல்லாம் இழுக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். ஏன் பேரலைஸ் வந்தவங்களுக்கே இது கொடுக்கலாங்க, ரொம்ப அற்புதமாக கேட்குங்க. அதே மாதிரி கொத்தவரங்காயை கட் பண்ணி நல்லா ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு இவ்வளோ கட் பண்ணி உள்ளே போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு நூறு எம்எல் ஆனதுமே சுண்டை வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னு வைங்களேன், ரத்தம் தூய்மையாகும். போட்டாச்சு, ஜூஸ் பண்ணிக்கலாம். நேரிலே பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் ஊற்றிக்கினேன், அவ்வளோதான் போதும். ஒரு அருமையான பெயின் கில்லர் வலி நிவாரணி ஜூஸ் ரெடி. எல்லா வகையான வலிகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ். உள்ளுறுப்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வியாதிகள் இருக்குது, ஆர்கான் பழுதடைஞ்சிருச்சு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதனால் வலினா கண்டிப்பாக டாக்டர் ஆலோசனைப்படி அந்த வலிக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வலிக்கான மாத்திரைகளை மருந்துகளை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது, ஒரு கால் டம்ளர் அவ்வளோதாங்க. ரொம்ப வலி இருக்குன்னா மூணு முறை சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது, சரிங்களா? இந்த கொத்தவரங்காய் ஒரு வலி நிவாரணே வேலை செய்யுங்க. லெமன் சேர்த்தும் போது இன்னும் சூப்பராக வேலை செய்யும். சாதாரண வலி ஒரே ஒரு பெயின் கில்லர் போட்டால் போதும்னு நினைக்கிறேன், அதுக்கு பதில் இது குடித்தா சரியாக போகும். பெரிய வலியெல்லாம் இருக்குன்னா மருந்துகள் தேவை, அந்த பெயின் கில்லர் மாத்திரையும் தேவை, அதோட இதையும் நீங்கள் எடுக்கும்போது சூப்பராக இருப்பீங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குடிச்சாச்சு. சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா லெமன் ஜூஸ் எப்படி குடித்தா அப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்குது.
சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்ட பின்னாடியே கேட்பீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் கழிச்சு, இல்லை சாப்பிட்ட பின்னாடி ஒரு மணி நேரம் கழிச்சு தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ஒருவேளை அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இது குடித்தா வயிறு எரிச்சலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா லெமனை தவிர்த்துட்டு நீங்கள் அந்த கொத்தவரங்காயை மட்டும் போட்டு ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். கொத்தவரங்காய் மட்டும் போட்டிங்கன்னா கூட வலி போகும். நேயர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது எப்படி சாப்பிடணும், எப்படி ஜூஸ் போட்டு சாப்பிடணும், எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அதனால் இனி வலி இல்லாமல் இருக்கணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லார் வீட்லையும் இந்த வீடியோ போய் கண்டிப்பாக சேரணும் இல்லையா? நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.